அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் intraday மற்றும் டெலிவரினா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த intraday அப்புறம் டெலிவரியில் வந்து என்னென்ன டி அட்வான்டேஜஸ் இருக்குது, அப்புறம் டி டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். ஸோ பங்குச்சந்தையில் புதுசாக வந்திருக்கவங்களாம் மறக்காமல் இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சவங்களாம் நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறதா பார்க்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே கூட வந்துடலாம். சரிங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம tamil stock market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டாக் மார்க்கெட்டில் intraday அப்படின்னா என்ன அப்படின்னா, காலையில் மார்க்கெட் வந்து ஒன்பதே கால் மணிக்கு ஓப்பன் ஆகி மூன்றரை மணிக்கு க்ளோஸ் ஆகும் பங்குச்சந்தை. ஸோ அந்த டைமுக்குள்ளே ஒன்பதே கால் மணிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே நம்ம எப்போ வேணாலும் ஸ்டாக்கை வந்து வாங்கி விற்றோம் அப்படின்னா அதுதான் வந்து intraday ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே வந்து delivery அப்படின்னா மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டாக் இன்றைக்கி வாங்குறோம்னா நாளைக்கு விற்றாலும் சரி, நாளான்னைக்கு விற்றாலும் சரி, அது வந்து பத்து நாள் கழித்து விற்றாலும் சரி, பத்து வருஷம் கழித்து விற்றாலும் சரி, ஸோ அதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் விற்றுக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் நம்ம வந்து விற்றுக்கலாம். அதுதான் வந்து delivery அப்படிங்கிறது. இந்த டெலிவரியில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம், மிட் டேர்ம், அப்புறம் ஸ்விங் ட்ரேடிங், அப்புறம் லாங் டேர்ம் எல்லாமே இந்த டெலிவரிக்குள்ளே தான் வந்து வரும். நம்ம வந்து intraday ட்ரேடிங் பண்ணாலும் சரி, டெலிவரியில் வந்து ஸ்டாக் வந்து பை பண்ணாலும் சரி, நம்ம வந்து என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சி இந்த ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையுமே நம்ம வந்து ஸ்டாக்ஸை வந்து எந்த ஸ்டாக்ஸ் ஆனாலும் சரி வாங்கி வந்து விற்க முடியும். ஸோ நம்ம அதில் வந்து என்எஸ்சியில் மட்டும் தான் நம்ம intraday பண்ணணும் அல்லது வந்து பிஎஸ்சியில் மட்டும் தான் intraday பண்ணணும் அப்படிங்கிற அந்த எந்த ஒரு கணக்குமே கிடையாது. நம்ம இந்தியாவில் உள்ள இந்த ரெண்டு மிகவும் முக்கியமான என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் உள்ள இந்த ரெண்டு எக்ஸ்சேஞ்சிலையுமே நம்ம வந்து ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணி செல் பண்ண முடியும். மேக்ஸிமம் ஒவ்வொரு புரோக்கருமே இந்த இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து நம்ம பை அண்ட் செல் பண்ணுற மாதிரி தான் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அடுத்து வந்து லிவரேஜ். ஆக்சுவலி நான் வந்து லிவரேஜ் பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து அதை பாருங்கள். லிவரேஜ்னா என்னன்னு சொல்லிட்டு. லிவரேஜ் வந்து நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். லிவரேஜ் வந்து இப்போ நம்மள்ட்ட ஆயிரரூவா பணம் இருக்குன்னா இப்போ நம்ம வந்து intraday பண்ணுறோம் அப்படின்னா பத்தாயிரம் வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாக்ஸை வந்து வாங்கி வந்து விற்க முடியும். அதுதான் வந்து லிவரேஜ் அப்படிங்கிறது. இதுவே டெலிவரியாக இருந்தால் ஒவ்வொரு புரோக்கரும் ஒவ்வொரு மாதிரி தருவாங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டு டூ டைம்ஸ் கொடுப்பாங்க. அதாவது ஆயிரம் ரூபானா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாக்ஸ் வந்து வாங்கி விற்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து மூவாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு புரோக்கருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி மாறுவாங்க. இந்த லிவரேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ட்ராடேவுக்கு வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். கம்மியான அமௌண்ட்டை போட்டு அதிகமான லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே டைமு அந்த கம்மியான அமௌண்ட்டை போட்டு அதிகமாக நம்ம ட்ரேட் பண்ணுறதுனால லாஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து இழப்பும் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து உங்களோட சொந்த காசை போட்டு ட்ரேடிங் பண்ண ட்ரை பண்ணுங்கள். லிவரேஜை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒன் டைம்ஸ் டூ டைம்ஸ் இது மாதிரி த்ரீ டைம்ஸ் வந்து வாங்குங்க. அதிகமாக நீங்கள் லிவரேஜ் வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய கேபிட்டலுக்கே வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து இன்கம். இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா intraday ட்ரேடிங் நீங்கள் வந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடச்சிதுன்னா டெய்லி வந்து ஒரு ஒரு வருமானத்துக்கான ஒரு வழியாக வந்து இந்த intraday ட்ரேடிங் வந்து இருக்கும். காலைல அஞ்சு நிமிஷத்துலேயே கூட நீங்கள் வந்து வருமானத்தை எடுத்துகிட்டு வரலாம், அல்லது அரை மணி நேரத்தில் கூட நீங்கள் வந்து அந்த வருமானத்தை எடுக்கலாம், அல்லது வந்து காலையில் வாங்கிட்டு ஈவினிங் கூட நீங்கள் அந்த வருமானத்தை எடுத்துகிட்டு வெளியே வர முடியும். அதே மாதிரி லாஸும் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து நினைவில் கொள்ளுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இன்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரிக்கு வந்து எப்படி வருது அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு அல்லது சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் கழிச்சு நம்ம செல் பண்ணும்பொழுது அதுக்கு இடையில வந்து அந்த கம்பெனி வந்து நமக்கு டிவிடெண்ட் கொடுக்கலாம், அல்லது வந்து போனஸாக கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அதில் இன்கம் வருமா தவிர மற்றபடி டெய்லி இன்கம்க்கான வாய்ப்பு வந்து நம்ம டெலிவரியில் வந்து இல்லை. அடுத்து வந்து ரிஸ்க்கு. ரிஸ்க்கை பார்த்தீங்கன்னா intraday ட்ரேடிங்கில் வந்து ஒரு ஹை ரிஸ்க் இருக்குது. மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒவ்வொரு மூவ்மெண்ட் இருக்கும், ப்ரைஸ் ஆக்ஷனோட மூவ்மெண்ட்டு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் போடாமல் சரி, மார்க்கெட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தாலும் சரி, சம்டைம்ஸ் ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம intraday ட்ரேடிங்கை பொறுத்தளவு நமக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். அப்படி இல்லைனா வந்து நமக்கு வந்து ஹை ரிஸ்க் தான். அது வந்து நம்ம கேபிட்டல் நம்ம இப்போ வந்து பத்தாயிரரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா ஒரு நாளைக்கு அந்த பத்தாயிரமும் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது இந்த இன்ட்ராடேவை பொறுத்தளவு. இதுவே டெலிவரியை பொறுத்தளவுக்கு வந்து நார்மல் ரிஸ்க் தான். மார்க்கெட்டில் பொதுவாக ஏதாவது நியூஸ் பேசிக்கலாக ஏதாவது பிரச்சனை வந்து மார்க்கெட் விழுந்தால் மட்டும்தான் அந்த ஒரு இஷ்யூவை தவிர மற்றபடி ஒரு நல்ல ஸ்டாக்ஸில் நீங்கள் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுதோ சரி, ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணும்போதோ ஸோ இந்த ஒரு ரிஸ்க் வந்து நார்மலான பங்கு சந்தைக்கு உள்ள என்னென்ன ரிஸ்க் இருக்கோ அது மட்டும் தான் இருக்கே தவிர மற்றபடி இன்ட்ராடேக்கு வந்து ஹை ரிஸ்க் இருக்குது. அதை எப்பயுமே அதை வந்து ஞாபகம் வச்சு தான் நீங்கள் வந்து ட்ரேடிங் வந்து பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரைசிங் அண்ட் ஃபாலிங். அதாவது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்றைக்கி இன்ட்ராடேவில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட் ரைசிங் அண்ட் ஃபாலிங்கை பற்றி எந்த ஒரு கவலையுமே கிடையாது. ஏன்னா ஓவர் நைட் ரிஸ்க்குன்னு ஒன்று இருக்குது இந்த மார்க்கெட்டில். காலையில் இன்றைக்கி ஏதாவது ஒரு ஸ்டாக் வாங்குறோம்னா ஸோ இன்னும் ஒன் வீக் கழிச்சு நம்ம விற்றுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி காலையில் நைட்டு தூங்கிட்டு எழுந்துச்சு காலையில் பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு அந்த நீங்கள் வாங்கின ஸ்டாக்கை பொறுத்து ஏதாவது அல்லது மார்க்கெட்டை பொறுத்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்திருக்கும். ஒரு மோசமான நியூஸ் வந்து நிறுவனத்தை பற்றி ஏதாவது ஒரு தவறான நியூஸ் வந்திருந்தா கூட சரி, அந்த செய்தி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மார்க்கெட்டை வந்து பாதிக்கிற செய்தியாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டாக்கை பாதிக்கிற செய்தியாக இருந்தாலும் சரி, உடனே என்னாகும் மார்க்கெட் வந்து சடன்லி கீழே போயிடும். ஸோ இந்த வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சம் ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஒரு நாளைக்கு இறங்கினா கொஞ்சம் ஒரு வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா intraday பண்ணுறவங்களுக்கு இந்த மார்க்கெட் கீழே போகுதா மேலே போகுதாங்க பற்றி இப்போ எந்த கவலையுமே கிடையாது. கீழே போனால் செல் பண்ணிவிட்டு பை பண்ண போகிறாங்க, மேலே போனால் பை பண்ணிவிட்டு செல் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து காலையிலே தெரியும் அவங்களுக்கு இன்றைக்கி என்னென்ன நியூஸ் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் அவங்க வந்து மார்க்கெட்டில் வந்து உள்ளவே வந்து என்ட்ரி ஆவாங்க. அடுத்து வந்து மார்க்கெட் ட்ரெண்டு. மார்க்கெட் ட்ரெண்டு வந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து அந்த மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ண முடியும். காலையிலேயே வந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்போனா ஒரு ஸ்டாக் வந்து ஃபேவராக ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா உடனே வந்து அந்த ஸ்டாக் வந்து மேலே மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோடைய குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு, அல்லது அதை பற்றி ஏதாவது ஒரு கம்பெனியோட டைஅப் ஆக போகுது. ஸோ அது எதமா சம்திங் ஏதாவது ஒரு நியூஸ் இருக்கலாம். அப்போ அதை வந்து அவங்க பேஸ் பண்ணி மார்க்கெட் இன்றைக்கி வந்து ஸ்டாக் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ண முடியும். அடுத்து ட்ரேடிங் ஸ்ட்ரெஸ்ஸு. பொதுவாகவே ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா intraday பண்ணுறவங்களுக்கு தான். ஏன்னா நம்ம வந்து போட்ட பணம் வந்து நமக்கு திரும்பவும் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு உத்தரவாதம் இல்லாத நம்ம வந்து intraday பண்ணுறோம். ஸோ நம்ம கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி கரெக்டாக ஸ்டாப் லாஸ் பண்ணும்பொழுது ஓரளவுக்கு நஷ்டத்தை வந்து தவிர்க்கலாம். பொதுவாகவே வந்து டெலிவரியை தவிர intraday பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு செகண்டும் மார்க்கெட் மாறிட்டு இருக்க மார்க்கெட்டில் ஐயோ எப்போ ஏறுதா ஏறப்போகுதா இறங்க போதா அப்படிங்கிற ஒரு கவலையிலே வந்து ஒரு டென்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா delivery பண்ணவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஏன்னா எப்போ வாங்கினாங்கன்னா எப்போ விற்க போகிறாங்கன்னா வந்து அவங்க தான் டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் டெய்லியும் வந்து மார்க்கெட் பேசிக்கு ஒவ்வொரு செகண்டும் எப்படி ஏறி இறங்குது இதை பற்றி அவங்களுக்கு வந்து கவலை இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் அவங்க வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல், அப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல். அதாவது இந்த fundamental analysis and technical analysis பொறுத்தளவு இந்த intraday பண்ணுறவங்க வந்து அதிகமாக அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஜஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ஏதாவது ஒரு டைம் ஃப்ரேம் சம்திங் ஏதாவது ஒரு அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. அவங்க அதை பேஸ் பண்ணி தான் டக்குன்னு intraday வந்து பண்ணுவாங்களே தவிர மற்றபடி இந்த ஃபண்டமெண்டலை பற்றியோ அல்லது இந்த டெக்னிக்கலை பற்றியோ அவங்க வந்து ஃபுல்லாக வந்து கவலைப்பட மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புல்லிஸ் அண்டு பியரிஸ் மார்க்கெட். மார்க்கெட்டை பொறுத்தளவு புல்லிஸாக இருக்குது அப்படின்னா உடனே பை பண்ணுவாங்க, பியரிஸாக இருக்குன்னா உடனே செல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் ஃப்ரேமுக்கும் ஒவ்வொரு மூவ்மெண்ட் நடக்கும். மார்க்கெட்டை பொறுத்தளவு கண்டினியூவாக அப்படியே வெர்டிக்கலாக நைன்ட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் எப்பயுமே ஏறிடாது. ஸோ ஒரு அப் அண்ட் டவுன் எப்பயுமே மார்க்கெட்டில் இருக்கும். இந்த புல்லிஸ் அண்ட் பியரிஸை வந்து இவங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எது வரைக்கும் இருக்குன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணி இவங்க ஒவ்வொரு புல்லிஸ் அண்ட் பேரிஸையும் வந்து இவங்க வந்து பயன்படுத்திக்க வந்து இன்ட்ராடேவுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே டெலிவரினா ரொம்ப நாள் கழிச்சு தான் விற்க போகிறாங்கன்னா அந்த புல்லிஸ் அண்ட் பேரிஸில் வந்து அவங்க வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அவங்களுக்கு. அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட். பொதுவாகவே முதலீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து பணம் சம்பாதிக்கிறது வந்து முதலீடு கிடையாது. அது வந்து ஒரு வருமானம், தினசரி தொழில் மாதிரி தான் அது. ஸோ அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து டெலிவரியில் நம்ம வந்து பை அண்ட் செல் பண்ணும்பொழுது ஸோ அது மூலியமாக வந்து அவங்க இப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு இப்போ நூறுரூவாய்க்கு ஒரு ஸ்டாக் வாங்கினா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா போச்சுன்னா அது வந்து அவங்க பண்ண முதலீட்டுக்கு கிடைக்கிற லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் வரும். ஸோ இது வந்து இன்ட்ராடேவில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு செக்ஷனே வந்து அதில் பொருந்தாது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதாவது இந்த மார்க்கெட்டை பற்றி அதிகமாக யார் கற்றுக்க விரும்புவாங்க அப்படின்னா இந்த intraday பண்ணுறவங்க மட்டும்தான் மார்க்கெட்டை பற்றி அதிகமாக கற்றுக்க விரும்புவாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னா பொதுவாகவே மார்க்கெட்டை நான் ஆல்ரெடி சொன்னேன், ஒவ்வொரு செகண்டுமே ஒவ்வொரு மாதிரி மார்க்கெட்டை வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க வந்து ஃபுல்லாக புரிஞ்சிக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக புரிஞ்சிக்கணும் அப்படின்னா மார்க்கெட்டை பற்றி கண்டிப்பாக டெய்லி வந்து அனாலிஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி மா நேற்று எப்படி மார்க்கெட்டை முடிஞ்சுது, என்ன நடந்திருக்கு, எந்தெந்த கேண்டில்ஸ் வந்து உருவாகிருக்கு, எந்தெந்த ஸ்டாக்கில் இது மாதிரி நடந்திருக்கு, ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு டைமுக்கும் ஏற்ப வந்து இந்த டைம் ஃப்ரேமில் வந்து கேண்டில் ஸ்டிக் அஞ்சு நிமிஷம் டென் மினிட்ஸ் கேண்டில்ஸு. ஸோ இதில் இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு கேண்டில்ஸும் வந்து உருவாகும்போது என்னென்ன நடக்குது, இதை பற்றி வந்து நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க, நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து அவங்களுடைய லேர்னிங், அவங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுவே லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் ஸோ பொதுவாக ஏதாவது ஒரு நியூஸ் அடிப்படையில் பொதுவாக வந்து ஒரு நல்ல நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஃபண்டமெண்டலாக ஏதாவது ஜஸ்ட் டெக்னிக்கலாக நார்மலாக பார்த்துட்டு வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு விட்டுருவாங்க. பட் ஆனால் டெய்லியும் வந்து கற்றுக்கிற அந்த ஒரு மூவ்மெண்ட் இருக்குது பாருங்கள், மார்க்கெட்டை வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி டெய்லியும் வந்து மார்க்கெட்டை கற்றுக்கணும். ஒவ்வொரு நியூஸும் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட இன்ட்ராடேவுக்கு தேவைப்படும் சொல்லிட்டு அவங்க வந்து கரெக்டாக கற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதில் இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டை பற்றி இன்ட்ராடேவில் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்து வந்து ஸ்டாக் ஹோல்டிங்ஸ். அதாவது இந்த ஸ்டாக் ஹோல்டிங்ஸ் பீரியட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இந்த ஸ்டாக்ஸ் ஹோல்டிங்ஸ் பீரியட் பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேவுக்கு வந்து ஒரு பொருத்தமானது இல்லை. ஏன்னா ஸ்டாக்ஸை வந்து நம்ம intraday வந்து காலையில் வாங்கிட்டு ஈவினிங்குள்ளே விற்றுருவோம். ஆனால் அந்த ஸ்டாக் ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து டெலிவரிக்கு தான் வந்து கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். இந்த ஸ்டாக் ஹோல்டிங்ஸ் பீரியட் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே சரி ஒரு இறக்கத்தில் வந்து ஸ்டாக் ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணி ஒரு ஏற்றத்தில் வந்து விற்கணும். ஸோ அது வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணணும். அது லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து ஸோ எத்தனை வருஷம் வேணாலும் அவங்க வந்து வச்சுக்கலாம். எந்த ஒரு கால வரம்பும் வந்து லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிடையாது. ஸோ இன்றைக்கி வாங்கிட்டா நீங்கள் வந்து அந்த டைம் ஃப்ரேமே கிடையாது. அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு டைம் ஃப்ரேமும் இந்த டெலிவரியில் வாங்குற ஸ்டாக்குக்கு கிடையாது. ஸோ அதனால் ஸ்டாக் ஹோல்டிங்ஸ் பீரியட் வந்து இது டெலிவரிக்கு வந்து கிடையாது. அடுத்து வந்து மார்க்கெட் வாட்சிங் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா intraday பண்ணுறவங்களுக்கு தான் மார்க்கெட் வாட்சிங் கண்டினியூவாக மார்க்கெட் வாட்ச் பண்ண வேண்டிய அவசியம் intraday பண்ணுறவங்களுக்கு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க தான் intraday வந்து டெய்லியும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இப்போ காலைல பை பண்ணிட்டாங்கன்னா பத்து மணிக்கு, ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் மார்க்கெட்டை கண்டினியூவாக. ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ண போதா, அல்லது வந்து வேறு ஸ்டாக்கு வந்து ஏதாவது வந்து நியூஸ் வந்து ஃபேவரட்டாக வருதா, அல்லது வந்து நம்ம வாங்கியிருக்க ஸ்டாக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் கரெக்டாக ஆகுதா. ஸோ ஒவ்வொரு விஷயமும் அவங்க வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து இன்ட்ராடேவில் வந்து பணம் சம்பாரித்து வெளியே வர முடியும் கரெக்டாக ப்ராஃபிட் அடைஞ்சிட்டு. ஸோ அதுக்கு வந்து மார்க்கெட் வாட்சிங் வந்து இன்ட்ராடேக்காரங்களுக்கு தான் கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். இந்த டெய்லி வந்து மார்க்கெட் வந்து அவங்க வந்து வீக்லி ஒன் டைம் அல்ல மந்த்லி ஒன் டைம் அவங்க பார்த்தா கூட போதும், ஏன்னா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த நியூஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை மாதிரியே மார்க்கெட்டை பற்றி கற்றுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.